அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா கதிர் கதிராவே பொறுக்கணும், தேவி தேவியாவே பொறுக்கணும். நான் தேவி துரத்தி துரத்தி காதலிக்கணும்னு சொன்னாரு. ஐயோ, நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க. அதெல்லாம் அடுத்த ஜென்மம்தான், இந்த ஜென்மத்துல இல்ல. அதான் இந்த ஜென்மத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் சின்ன வயசுல இருந்து அழுததே இல்லை தெரியுமா? என்ன பாக்குற? சத்தியமா சொல்றேன், நான் யாருக்காகவும் எதுக்காகவுமே அழுததே இல்லை. என் அம்மா செத்து போன போது கூட நான் அழுததே இல்லையா?
உங்களுக்கு அம்மா இல்லையா?
எங்க அம்மா தான் சாமி கிட்ட போயிட்டாங்களே. ஐயோ, நீங்க எதுக்கு பழறீங்க? அழாதீங்க ப்ளீஸ். ஐயோ, இதுக்குதான் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்னு சொன்னேன். எல்லாரும் சேர்ந்து I'm sorry. எனக்கும் கதிர்க்கும் பிரச்சனையே வந்ததில்லை. நாங்க ஏதாவது தப்பு செஞ்சாதானே பிரச்சனை வரும். நான் அவர்கிட்ட நான் தப்பு செஞ்சாதானே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நான் எந்த தப்பு செய்யல. எனக்கு யாருமே வேண்டாம், கதிர் தான் வேணும்னு நான் ஒரு வீட்டு வாசல்ல போய் நின்னேன் தெரியுமா? நான் பேசுறது ஒரு வார்த்தை கூட அவர் கேட்கல, காதுலே வாங்கல. என் வெளியில துரத்தி அனுப்பிட்டாரு, கதவை சாத்திட்டாரு. நானும் அந்த கதவை திறப்பாரு திறப்பாரு கதவையே பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அவர் கடைசி வரைக்கும் கதவை திறக்கவே இல்லை. கதிர் இப்படிலாம் மாறுவார்னு, அவர் ஏன் இப்படி மாறணும்? நான் என்ன தப்பு செஞ்சேன்? ஆனா ஒண்ணு, என் குழந்தைகிட்ட நான் அவரை பத்தி தப்பாவே சொல்லல. நான் தப்பா சொல்லவும் மாட்டேன். அவரை பத்தி நான் எப்படி தப்பா தப்பா பேச முடியும்? அவரு ரொம்ப நல்லவர். ஆனா எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு எப்ப அவரே அவர் வாயால சொன்னாரோ, அப்பவே நான் செத்திருக்கணும். என்னமோ தெரியல, தற்கொலை பண்ணிக்கணும் தான். இந்த குழந்தை பாவம், இந்த குழந்தைக்கு எனக்கு என் கதிர் வேணும். அவர் இல்லாம நான் எப்படி? அவர் என் கூட இருக்கணும். ப்ளீஸ் நீங்க போய் அவர்கிட்ட சொல்றீங்களா? நான் ரொம்ப நல்லவோ, நான் என்ன தப்பு செஞ்சேன்? நான் எந்த தப்பு செய்யலையா? அப்ப என்ன? நான் எந்த தப்பு செய்யலையே.
தேவி,
செய்யல. ஐயோ.
தேவி, ஐயோ தேவி, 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 இங்க பாரு.
தேவி,
தேவி அழாத. தேவி,
என்ன பண்ற நீ? எதுக்கு?
நான் எந்த தப்பு செய்யல. அவர்கிட்ட போய் சொல்லுங்க மலர். நான் எந்த தப்பு
தேவி, தேவி அழாத. இங்க பாரு தேவி, நீ மனச தேத்திக்க. அவ போயிட்டா, சொன்னா கேளு தேவி.
கடவுளே, பாத்துக்கிட்டு தான் இருக்கியா? இதுக்கு மேலேயும் சோதிக்காதப்பா. பாவம், அவ தாங்க மாட்டா, அவ தாங்க மாட்டாப்பா.
தேவி, தேவி, ஐயோ நீ அழாத, போதும், அழாத தேவி.
கண்ணை திறந்து பாரு.
தேவி ப்ளீஸ் சொன்னா கேளு. தேவி புரிஞ்சுக்கோ, அழாத. நீ வா, நீ வா போலாம், எழுந்துரு தேவி. ஐயோ தேவி அழாத,
கடவுளே, நீ இருக்கியா இல்லையாப்பா? இதுக்கு மேல சோதிக்காதப்பா. தேவி தாங்க மாட்டா, தாங்க மாட்டாப்பா. தயவு செஞ்சு கண்ணை திறந்து பாருப்பா.
மேடம் மேடம்
வா எழுந்துரு தேவி. நான் தான் சொல்றேன்ல, வா, அவ புரிஞ்சுப்பா, நீ அழாத, வா.
நான் ஒரு தப்பு செய்ய நான் என்ன தப்பு செஞ்சேன்?
நீ ஏறிக்குமா?
வா.
எனக்கு யாருமே வேண்டாம், கதிர் தான் வேணும்னு நான் ஒரு வீட்டு வாசல்ல போய் நின்னேன் தெரியுமா? என் வெளியில துரத்தி அனுப்பிட்டாரு, கதவை சாத்திட்டாரு. ஆனா எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு எப்ப அவரே அவர் வாயால சொன்னாரோ அப்பவே நான் செத்துருக்கணும். என்னமோ தெரியல, தற்கொலை பண்ணிக்கணும் தான். இந்த குழந்தை பாவம், இந்த குழந்தைக்கு எனக்கு என் கதிர் வேணும். ப்ளீஸ் நீங்க போய் அவர்கிட்ட சொல்றீங்களா? நான் ரொம்ப நல்லவோ, நான் என்ன தப்பு செஞ்சேன்? நான் எந்த தப்பு செய்யலையா? அப்ப என்ன? நான் எந்த தப்பு செய்யலையே?
இவளுக்கு என்னாச்சு? எதையுமே எடுத்த இடத்துல வைக்கணும்னு என்ன திட்டுவா? இப்படி பேக்கை வீசிட்டு எங்க போனா? அக்கா, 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 என்னாச்சுக்கா? ஏன்க்கா அழற? அக்கா என்னாச்சுன்னு சொல்லுக்கா. அக்கா ப்ளீஸ்க்கா, அழாதீங்கக்கா. அப்பா அப்பா, அக்கா அழறாப்பா.
என்னம்மா அக்கா அழுதா? எதுக்கு?
தெரிலப்பா.
மலரு, என்னாச்சு தாயி? ஏண்டா அழற? சொல்லுடா, என்னாச்சு?
அப்பா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்ப்பா.
என்னாச்சுமா? ஏன் இப்படி சொல்ற?
பாவம்ப்பா, அந்த தேவி அக்கா பார்க்கவே முடியல. வயித்துல குழந்தையோட பாவம்ப்பா. அவங்க கதிர் மாமா மேல உயிரே வச்சிருக்காங்கப்பா.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை கூட கதிர் மாமாவை தப்பா சொல்லல. கதிர் மாமா இல்லாம அவங்களால.
மலரே, என்ன உளறிட்டு இருக்க? அந்த சிதம்பரம் பொண்ணு உன்னை பார்த்தாளா? திருட்டு பய, என்கிட்ட பேச வக்கில்லாம மகளை அனுப்பி Drama பண்றானா?
Drama இல்லப்பா, நிஜம்பா.
ஏய், சிதம்பரத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? கொலகார பாவி, எதிர்த்து பேசுவான், முடியாட்டி இப்படிதான் இப்படிதான் கெஞ்சி Drama பண்ணி சாதிப்பான். மன்னிப்பு கேட்கறேன்னு கூப்பிட்டு போய் தானே நம்ம முருகேசன்.
அவர் வரலப்பா, அந்த தேவி தான் வந்தாங்க.
ஏய், அவன் தான் அனுப்பிச்சு வச்சிருப்பான்.
தற்கொலை பண்ணிக்குவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா.
அப்படியா? அப்படி இருந்தா எப்ப அவளை வெளியில தள்ளி கதிர் கதவை சாத்தினானோ அடுத்த நிமிஷம் அவ தற்கொலை பண்ணிருப்பான். உனக்கு புரியாது மலரே, உன்னால புரிஞ்சுக்கவும் முடியாது. நான் அனுபவிச்சவன், அள்ளி கொடுத்துட்டு நிக்கிறேன். எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது.
இல்லப்பா, அவங்க அழுக நிஜம்பா, பொய்யா தெரியலப்பா. அது பொய்யான அழுக இல்லப்பா. அவங்களால பேசக்கூட முடியலப்பா.
உன்னை கேட்டுத்தானே இந்த கல்யாணத்துக்கு நான் முடிவு பண்ணேன். கதிருக்கு முன்னாடியே கல்யாணம் ஆனது உனக்கு தெரியுமில்ல? தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சுதானே நீ ஒத்துக்கிட்ட? அந்த பொண்ணு கதிர் எதுக்காக எப்படி கல்யாணம் பண்ணான்னு தெரியுமா? அடங்க அப்படாரியா ஊரை சுத்திக்கிட்டு இருந்திருக்கா. கல்யாணம் பண்ணாதான் உனக்கு சொத்துல பங்கு தருவேன்னு அவங்க அப்ப சிதம்பரம் சொல்லியிருக்கான். உடனே கதிரை பிடிச்சி உனக்கு 2 கோடி தாரேன், ரிஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்கலாம், எனக்கு சொத்து வந்ததும் நீ என்ன டைவர்ஸ் பண்ணிடலான்னு ஒப்பந்தத்துல கல்யாணம் பண்ண இந்த பொண்ணு. அது உனக்கு தெரியுமா? சொல்லவே அசிங்கமா இருக்கு. கதிர் மூக்கு மொழியுமா இருந்ததும் கர்ப்பமா இருப்பா. அழுறாளாம், கர்ப்பமா இருக்காளாம், கண்ணீர் விடுறாளாம். இந்த கல்யாணம் நடக்கணும். இல்ல அந்த பொண்ணு இல்ல உங்க அப்ப நான் தற்கொலை பண்ணிப்பேன். உங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் தற்கொலை பண்ணிப்பேன்.
அப்பா, என்னப்பா நீங்க?
அக்கா, என்னக்கா நீ சம்மதம் சொல்லிதானே அப்பா எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க. அப்பா நீங்க அழாதீங்கப்பா, ப்ளீஸ்பா.
நீங்க வளர்ந்து பொண்ணா வரும்போது உங்க அம்மா இல்லாம போயிட்டா. என்னதான் பெத்த அப்பனா இருந்தாலும் பொம்பளை பிள்ளைங்க எல்லாத்தையும் அப்பங்கிட்ட சொல்ல முடியாதுமா. நீங்க என்கிட்ட சொல்ல முடியாம என்ன பிரச்சனை இருக்கும்னு என்கிட்ட சொல்ல முடியாம என் பொண்ணுங்க கஷ்டப்படுறத பார்த்து நான் நினைச்சு நினைச்சு தினமும் அழுவேம்மா. இந்த அப்பா உங்களுக்காகவே வாழ்றேம்மா. என்னடா இப்படி ரெண்டாம் கல்யாணமா பண்ணி வைக்கிறேன்னு என்ன தப்பா நினைக்காதம்மா. சத்தியமா கதிரு உன்னை கண்கலங்காம நல்லா பாத்துக்குவாமா. அதுக்காக தான் நானே இதுக்கு சம்மதிச்சம்மா. என் முருகேசன் மகம்மா கதிரு, நீ நல்லா இருப்பேன்னுதாம்மா இந்த முடிவை எடுத்தேன். உனக்கு மனசுக்கு பிடிக்கலன்னா இப்பவே சொல்லிடு தாய், இப்பவே சொல்லிடு. நான் அவமானப்பட்டா ஒன்றும் இல்லை, எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சுமா. என் பிள்ளைங்க நல்லா வாழணுமா, என் பொண்ணு நீ சந்தோஷமா இருக்கணும். ஊருக்கு சொல்லியாச்சு, ரிசப்ஷனுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சுன்னு நினைக்காத மலரு. கல்யாணத்துக்கு பின்னாடி நீ கண்கலங்கி நின்னா உங்க அம்மா என்ன மன்னிக்க மாட்டா. இப்பவே சொல்லிடு தாய், இப்பவே சொல்லிடு.
அப்பா, அப்பா, அம்மா இல்லைன்னு நீங்க சொல்லும் போதுதான்ப்பா எங்களுக்கே தெரியும். நீங்க எங்களுக்கு நல்லதுதான்ப்பா செய்வீங்க. எனக்கு தெரியும்ப்பா, நீங்க நல்லதுதான்ப்பா செய்வீங்க. நான் கதிர் மாமாவை கண்டிப்பா கட்டிக்கிறேன்ப்பா. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா.
அப்பா அப்பா நீங்க அழாதீங்கப்பா. அக்கா கதிர் மாமா கட்டிப்பாப்பா, அழாதீங்கப்பா,
அப்பா.
ப்ளீஸ்பா.
தேவி செல்லம், கவலைப்படாதடா. நடந்த எல்லாத்தையும் பாரதி சொன்னா. நீ பேசினதும் அந்த பொண்ணு அழுதுகிட்டே ஓடிட்டாலாமே. அந்த பொண்ண ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்க வைக்கிறதுக்காக அவகிட்ட உன்னை பத்தி தப்பா ஏதாவது சொல்லிருப்பாங்கடா. இப்பதான் நீ பேசிட்டல, அவளுக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சிருக்கும். நீ வேணா பாரேன், கண்டிப்பா அவ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டா. என்னதான் இருந்தாலும் பாவம், அவளும் ஒரு பொண்ணு தானடா. தேவிச்செல்லம், நீ இப்படி கவலைப்படுறத விட்டுட்டு இந்த பாலை குடிடா.
வச்சுட்டு போ சித்தி, அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
இல்லடா, கொஞ்சம் சூடா இருக்கு, இப்பவே குடிச்சிடுடா.
ப்ளீஸ் சித்தி, வச்சுட்டு போ.
அம்மா சொல்லிட்டாங்கன்னா உடனே கல்யாணத்துக்கு ஒத்துக்கணுமா? மாப்பிள்ளதான் பக்குவமா எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். புருஷனை பறி கொடுத்த கோவத்துல அவங்க தான் புத்தி கெட்டு பேசுறாங்கன்னா எல்லாம் தெரிஞ்சும் இந்த மாப்பிள்ள ச்சே! என் புள்ள பாவம் அவங்கள சும்மாவே விடாது. அவ வயிறு எரிஞ்சா அவர் எத்தனை கல்யாணம் பண்ணாலும் சந்தோஷமாவே வாழ முடியாது. என் புள்ள பாவம் அவங்கள சும்மா விட்டுடுமா என்ன?